Hi friends, welcome to Santhosh Vlog. இப்போது நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் தான் வச்சுக்கோங்களேன், மாதேஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டுருக்குறோங்க. அந்த வழி தான் நம்ம பாருங்க. சும்மா ஒரு ரோடு, மண் ரோடு தான் தடம் போயிட்டுருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரயில்வே ட்ராக்கு மேலே பார்த்தா உங்களுக்கு தெரியும். நம்ம அது கீழே தான் போகணும். வாங்க அப்படியே வண்டியிலே போயிட்டே இருக்கலாம். இங்க பாருங்க, இன்னும் ஒரு கொஞ்சம் தொலை தான் இருக்குது. நம்ம ஃப்ரெண்டு தான் வண்டி ஓட்டுறாப்புல, நம்ம சும்மா பின்னாடி உட்காந்துருக்கோம். பக்கம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, மேலே என்னடா ஒரு அக்கா ஏதோ பாய்களாக தூக்கிட்டு போகிறாங்க, என்னன்னு தெரியல. ரயில்வே வேலை செய்ய நினைக்கிறேன். ஆமாங்க, அங்கே பாருங்க, மேலே பார்த்தீங்கன்னா ரயில்வே வேலை செய்கிறவங்க அந்த பக்கத்தில் மேலே இருக்கிறாங்க பிரிட்ஜ் ஏரியாண்ட. நம்ம வந்துட்டோம், கிட்டத்தட்ட அந்த கோயில் பக்கம் வந்துட்டோம். பாருங்க, மண் ரோட்டில் இறங்கிட்டு இருக்கு. ஐயாவை கேட்கலாம், அந்த ஐயா கேட்டால் தான் சொல்லுவார். அண்ணா, மாதேஸ்வரர் கோயில் எங்கே போகிறது? இதுக்குள்ளேயா? ஓகே ஓகேண்ணா. பாருங்க, கரெக்டாக வழி சொல்லிட்டார் அவர். பாருங்க, தண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வா, வாங்க, இப்போ தான் நம்ம அந்த கோயிலுக்கு போகிறோம். அப்படியே தண்ணி எப்படி அங்கே சரியான தண்ணி வந்துட்டு இருக்காமா. மழை பெஞ்சு நல்லா ஊற்று கிளம்பிட்டு தண்ணி சரியான தண்ணி வந்துட்டு இருக்கு இன்னும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அதனால் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம் பார்க்குறதுக்கு. வண்டி ஏற மாட்டேங்குது, அப்படியே அனத்துதுங்க. இங்க பாருங்க, எப்படியோ நம்ம வந்துட்டோம், என்ட்ரி ஆகிட்டோம் உள்ள. இங்க பாருங்க, ரயில்வே பாலம் பிரிட்ஜு பாருங்க. இந்த வழியில் நம்ம போகணும் அந்த கோயிலுக்கு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வழியெல்லாம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டோம் பாருங்க. இங்கே பாருங்க, பிரிட்ஜை பார்த்தா உங்களுக்கு தெரியும் இல்லையா? இங்கே பாருங்க, ரயில்வே பாலம் விளையாடிட்டு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, தண்ணி பாருங்க, நல்லா மழை பெஞ்சு ஊற்று. இங்கே பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும். கோயிலுக்கு கரெக்டாக நம்ம கோயிலுக்கிட்டே ரோடு போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டியில் வந்தால் கோயில்கிட்டே நீங்கள் போகலாம் தாராளமாக. அந்த அளவுக்கு இங்கெல்லாம் வழி பண்ணிட்டு இருக்கிறாங்க மக்களை. ஏன்னா இங்கே விசேஷமாக நடக்குது. அமாவாசை அப்புறம் இன்னும் வெயில் நாள்லாம் கரெக்டாக ஒரு மணி ஏழு மணி டு நாலு மணிலாம் விசேஷம் நடக்குதுங்க. சொல்லிகிட்டே இருக்காங்க, பார்த்தா தெரியும். நம்ம தான் பாருங்க, அந்த கோயில் தான் போகிறோம். இங்கே பாருங்க, பக்கத்தில் பாருங்கள், செம்பரி ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. கரெக்டாக நம்ம காட்டுக்குள்ளே இருக்கிறோம், பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்பரி ஆடு பாருங்க, எக்கச்சக்கமான செம்பரி ஆடு பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாம் பெரிய ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்குங்க பாருங்க. பார்த்துங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயில் பக்கம் வந்துட்டோம் தான். கோயில் பாருங்க, கண்ணு கட்டாத கோயில். இது சரியான ஃபேமஸான கோயில். எந்த ஒரு கும்மிடிக்கு வச்சாலும் கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்குள்ளே இல்லை ஒன் வீக்குள்ளேயே நிறைவேறுதுன்னு நிறையா மக்கள் சொல்கிறாங்க. அதாவது இங்கே இருக்கிற மக்கள். இங்கே பாருங்கள், தண்ணி தான் பாருங்கள், பக்கமே தண்ணி, வாய்க்கால் தண்ணி போயிட்டுருக்கு பாருங்க. பாருங்க, நம்ம சும்மா இறங்கிட்டோம். ஃப்ரெண்டு அங்கே வண்டி நிப்பாட்டிட்டு இருக்கிறான். இங்கே பாருங்க, நம்ம மாதேஸ்வரன் கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே கவுச்சிலாம் சாப்பிட்டு வரக்கூடாது, எல்லாம் சுத்தமாக தான் வரணும். ஏன்னா இது அவ்வளோதான் சொல்கிறது, ஒரு டீசெண்டான கோயில் சொல்லலாம். இது கவுச்சி அந்த மாதிரி ஏதோ சாப்பிட்டு நம்மளாம் வரக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த கோயிலுக்கு சிறப்பான ஒரு பூஜைலாம் நடக்கிறதுலாம் உண்டு. அமாவாசை அப்போலாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இது எத்தனை வருஷம் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் இருக்குமா அந்த கோயில்?
அது மேலே இருக்குடா.
அதுக்கு மேலேயே இருக்கும். ஒரு ஐம்பது வருஷம் இருக்குமா?
முன்னோர்கள் முன்னோர்கள் கோயில்.
முன்னோர்கள் கோயில்.
ஆமாம்,
ஓ, பழமைமிக்க முன்னோர்கள் கோயில் இதெல்லாம்.
உள்ள விட்டு வீடியோ போட்டு விடு சாமி சாமி.
உள்ளே போக முடியாதுல்ல, பூட்டு போட்டிருக்காங்க.
உள்ள அப்படியே உள்ள விட்டு லாக் அப்படியே உள்ள விட்டு சாமி காமி.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கரெக்டாக பாருங்கள் மாதேஸ்வரர் கோயில் இருக்கிறோம், பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், நம்ம நந்தியை பார்க்கலாம். அதுக்கு நந்தி பாருங்கள், சிவன் நம்மளுக்கு கண்கொள்ளா அப்படி சொல்கிறது காட்சியாக தெரிகிறாரு. நம்ம அந்த கோயில் தான் வந்திருக்கோம். ஏன்னா இது புகழ்பெற்ற கோயில் சொல்லலாம் இதுக்கு. ஏன்னா முன்னோர்கள், அந்த காலத்து முன்னோர்கள் கண்டுபிடிக்கப்பட்ட கோயில். இப்போ தான் அது சமீபத்தில் ஃபேமஸ் ஆகிட்டு இங்கெல்லாம் அங்கே பாருங்கள் அட்டை, அதுவும் ஃபாரஸ்ட் ஏரியாவில் இந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியாவில் வந்து அட்டை போட்டிருக்காங்க. அது இல்லாமல் லைனு பாருங்கள், கரண்ட்டை பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். நல்லா கரண்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், காட்டு பகுதியில் கரண்ட் இருக்குது. ஏன்னா இது புகழ்பெற்ற ஒரு கோயில். இங்கே பாருங்கள், நம்ம விநாயகரை பார்க்கலாம். அங்கே பாருங்கள், பார்த்தா வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதாங்க சிவன் கோயில், பார்த்துக்கோங்க. சிவன் பாருங்கள் எப்படி தரிசனம் கொடுக்குறாரு பார்த்தீங்களா, உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது இந்த காட்சியை பார்க்குறதுக்கு, அதுவும் சிவனை பார்க்குறதுக்கு. ஓம் நமச்சிவாயா, நாம் சொல்கிறது ஓம் நமச்சிவாயாக. இங்கே பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது இந்த கோயில். இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த கோயிலுக்கு வந்து நன்கொடை கொடுத்தவங்க அவங்க பேரெல்லாம் பாருங்கள் கீழே போட்டிருக்காங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஐயாயிரத்தி ஒன்றுலேருந்து கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி ஒன்று வரையும் ஸ்டார்ட் ஆகிருக்கு. கீழே வந்து டவுன் ஆகிருக்கு வந்து நாலாயிரத்தி ஒன்றுலேருந்து. எல்லாம் இந்த கோயிலுக்கு வந்து டொனேஷன் கொடுத்தவங்க. அதாவது அந்த டொனேஷனாக எப்படின்னா, இந்த அட்டை போடுறதுக்கு, இப்போ அந்த இதெல்லாம் செலவானதுக்கு, அந்த ரோடெலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போலாம் அந்த ரோடெலாம் கிடையவே கிடையாது. ஒரு சும்மா கொடித்தளமாக இருந்தது, சும்மா ஒரு நடப்பாதை மட்டும்தான் இருந்தது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம பக்கத்துலேயே பாருங்கள் ரயில்வே ட்ராக்குங்க பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள், அங்கே கூட ஆள் நிச்சிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா தெரியும். ரெண்டு பேர் நிச்சிருக்காங்களா? அங்கே பாருங்கள், அது பக்கத்தில் கீழேயும் பாருங்கள் ஆள் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே பக்கத்தில் பாருங்கள் ஆடு பாருங்கள், ஆடு மேய்ஞ்சிட்ருக்கு. அதுக்காக அங்கே ஓட்டி விட்டு அங்கே ஆடு பார்த்துக்கிறதுக்கு மக்கள் உட்காந்துட்ருக்குறாங்க. இங்கே பாருங்கள், காட்டில் பாருங்கள், மேலே பாருங்கள், ஆடு போயிட்டுருக்கு பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு தெரியும் நல்லா வெள்ளை வெளியே செம்பரி ஆடு, அது பேர் செம்பரி ஆடு. அது இங்கேனா அது காட்டிலேயே இங்கே மேய்ஞ்சிட்ருக்கு. அதெல்லாம் கிராக்கிகள் ஜாஸ்தி அந்த ஆட்டுங்களுக்கெல்லாம்.
நம்ம வாங்க நம்ம வேலையை பார்ப்போம். நம்ம வந்து பார்க்க வந்தது கோயிலை தான் பார்க்க வந்தோம். அதாவது சிவனுடைய தரிசனம் கண்டிப்பாக நமக்கு தேவை. என்றைக்கும் சொல்கிறது, கடவுளுடைய அனுகிரகம் நம்மளுக்கு தேவைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்ம அதை தான் நம்ம கோயிலை தான் பார்க்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும் எம்பெருமானை எப்படி காட்சியளிக்கிறார் பாருங்கள். அதுவும் அந்த வேப்ப மரத்தில் உட்காந்து பார்க்கும்போது வேற லெவலாக இருக்குது. இங்கே ஒரு வந்தாவே ஒரு மன நிம்மதி கிடைக்கிது. அதாவது ஒரு சொல்ல எப்படி சொல்கிறதுன்னா வச்சுக்கோங்க, எந்த ஒரு டிப்ரெஷன், எந்த ஒரு மன அழுத்தம் எதுவுமே இல்லாமல் ரிலாக்ஸாக, அதுவும் ஒரு ஒரு மனசுக்குள்ளே அப்படியே ஒரு புத்துணர்ச்சியாக, அதுவும் அந்த கடவுளை லைவில் அந்த சிவலிங்கத்தை பார்க்குற போது அப்படியே ஒரு மனசுக்குள்ளே அப்படி ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு திருப்தி. என்றைக்கும் என்ன சொல்கிறது, ஆனால் கடவுளை கடவுள் தாங்க. எப்படி சொல்கிறது, நம்ம அந்த கடவுளுடைய சன்னிதானத்துக்கு வந்தாவே, காலடி வச்சாவே எந்த ஒரு ஈகோவும் எந்த ஒரு பொறாமையும் எதுவுமே மனசுக்குள்ளே இருக்கிறதில்ல. அப்படியே நம்ம பாட்டுக்கு மெய் மறந்து ஜாலியாக ஒரு புன்னகையோடு இந்த கடவுளை அந்த எப்படி சொல்கிறது, சிவனுடைய ப சிவனுடைய முகத்தை பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அப்படி சந்தோஷமாக அந்த அளவுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. இப்போ பாருங்கள், முன்னாடி வந்து அந்த கீழே இருக்கிற கல் தான் இருந்தது. அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும், அந்த மூணு கல் தான் இருந்தது. இப்போ தான் சிவனுடைய லிங்கத்தை அங்கே வச்சுருக்காங்க. அதாவது இங்கே லிங்கத்தை வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் ஆகும். ஆனால் அந்த கீழே இருக்கிற மூணு கல் தான் அதாவது மாதேஸ்வரன் கோயில். அதாவது இது வந்து கிட்டத்தட்ட எங்கள் அப் பாட்டன் அவங்க முப்பாட்டன் காலத்தில் அதுக்கு முன்னாடி இருந்த கோயில், அதுக்கு முன்னாடி இருந்த கோயில் இப்போ தான் சமீபத்தில் கண்டறிஞ்சு இது கண்டுபிடிச்சி இது கிட்டத்தட்ட இதெல்லாம் மக்களுக்கு பார்வைக்கு வந்து அதுக்கப்புறம் இது கொஞ்சம் விசேஷம் பண்ணி இங்கே ரயில்வே ரயில்வே ட்ராக்கெல்லாம் அவங்க வந்து இங்கே கோயிலுக்கு அங்கே இருக்கலாம் சொல்கிறது விசேஷம் பண்ணுறதுனால விட மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா வச்சுக்கோ இந்த பக்கம் கரண்ட்டு போகும் அந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறதுனால விசேஷம் பண்ணுறதே விட மாட்டேன்னாங்க. ஆனால் அதையும் தாண்டி மக்கள்லாம் இங்கே வந்து விசே கண்டிப்பாக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணியே ஆகணும், இது வந்து புகழ்பெற்ற கோயில் அப்படின்ட்டு நிறையா இந்த சுற்று வட்டாரத்தில் கருங்கல்லூர், இன்னும் நிறையா ஊர், முத்தம்பட்டி, அத்திமாத்தூர், எக்கச்சக்கமான ஒரு ஏழு எட்டு கிராமங்கள், அதாவது ஏழு எட்டு கிராமம் வில்லேஜுகளெல்லாம் ஃபுல்லாக சேர்ந்து நடத்த நடத்துகிறாங்க அந்த விசேஷம். அதனால் வேறு லெவலாக இருக்கும் கிராண்டு. அந்த ஃபங்க்ஷன் நான் நடக்கிற நடக்கிறப்ப கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சும்மா வேறு லெவலாக இருக்கும். அதாவது அப்படியே இங்கே நீங்கள் இந்த ரயில்வே ட்ராக் வந்து எடுத்துட்டிங்கன்னா இந்த வழி பாருங்கள், இந்த வழியிலேருந்து சும்மா நீங்கள் அப்படியே ரயில்வே ட்ராக் அந்த பக்கம் ஊரில் வந்து நீங்கள் வெளியே போயிட்டீங்கன்னா சும்மா லைட்டு தான், சும்மா ஜகஜோதியாக இருக்கும், அப்படியே கோலாகலமாக இருக்கும். அப்படி ஒரு திருவிழா நடக்குங்க. அந்த காட்சி நம்ம இப்போ பார்க்க முடியல, கண்டிப்பாக அது நடக்கும். ஆனால் இந்த விசேஷம் இப்போ நடக்கலை. அமாவாசை அப்புறம் பிரதோஷம் அந்த மாதிரி நாளில் வந்து சிறப்பு ஒரு பூஜை நடக்குதுங்க. அன்றைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள், முழுசாக பாருங்கள். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரு வீடியோ உங்களுக்காக நான் எடுத்து நான் கஷ்டப்பட்டு எடுத்து நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் ஒவ்வொரு வீடியோவும். தயவுசெய்து வீடியோ முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்துட்டு அதில் நிறைகள் என்ன குறைகள் சொன்னால் தான் அதுக்கு அதை நான் திருத்திக்க முடியும். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் எல்லாத்துக்கும்.
ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஏன்னா உங்களை உங்களை நம்பி தான் நான் இருக்கேன். ஆனால் நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் என்னுடைய மோட்டிவேஷன், என்னோடய ஊக்கத்துவமே. அடுத்தோட வீடியோவுக்கும் எனக்கு ஒரு என்கரேஜபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஒரு பழமையான கோயில் தெரியணும், அவங்களும் கொஞ்சம் வந்து பார்க்கணும். அவங்களுக்குள்ளே நிறையா விஷயங்கள் எப்படி சொல்கிறதுனா நிறையா கும்பிடிக்க நிறைவேறாத அப்படிலாம் இருக்கலாம். கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வாங்க, கண்டிப்பாக உங்கள் கும்மிடி நிறைவேறும். அதான் சொல்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் கண்டிப்பாக இங்கே வந்து குழந்தை வரம் பெற்றவங்களாம் நிறையா பேர் இருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் வாங்க, உங்களுக்கும் கண்டிப்பாக சிவன் வந்து அருள் புரிவார், கண்டிப்பாக நடக்கும். இந்த சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோ சாரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் அப்படியே எட்டி பார்த்துட்டு கீழே எட்டி பார்த்துட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா பாய்.